மாணவர்கள்ட்ட எது கொண்டு வந்து கொண்டிருக்கிறார்கள்? ஸ்வீட் எடு கொண்டாடு. உண்மையிலே சொல்லணும்னா ஸ்வீட் எடு திண்டாடு அப்படின்னு போடலாம். ஆனா என்ன போடுறான்? ஸ்வீட் எடு கொண்டாடு. ஏன்னா குதூகலத்திற்கும் கொண்டாட்டத்திற்கும் இனிப்பு தான் ஒரே விஷயம் என்பதை வணிகம் வேறு சிந்தனையில கொண்டு வந்து நமக்கு போடுது. பிப்ரவரி 14 ஒரு பெரிய திருவிழா வரும், நமக்கெல்லாம் தெரியாது இல்லையே, ஒரு மிகப்பெரிய திருவிழா. அந்த திருவிழால இந்த வருஷ திருவிழால கூட டைம்ஸ் இந்தியா நினைக்கிறேன், டைம்ஸ் ஆஃப் இந்தியா பேப்பர்ல ஒரு பக்கத்துக்கு ஒரு விளம்பரம், ஒரு பக்கம் உன் காதலிக்கு ஆக சிறந்த பரிசு என்ன தெரியுமா? சிலுக்கு அப்படின்னு போடுறேன். சிலுக்கு சாக்லேட் வாங்கி கொடுன்னா பெரிய படம். ஒரு சாக்லேட் 150 ரூபா அதனோட விலை. நான் கொஞ்சம் யோசிச்சேன். இப்போ இங்கே இருக்கீங்க நிறைய ஃபுட் டெக்னாலஜிஸ்ட் இருக்கீங்க, பயோடெக்னாலஜிஸ்ட் இருக்கீங்க, மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் இருக்கீங்க, பல ப்ராசஸ் இன்ஜினியர்ஸ் நிறைய பேர் இருப்பீங்க. இங்கே இருக்கக்கூடிய உங்க மாணவர்கள் மாணவிகள் எல்லார்ட்டையும் சேர்த்து ஒரு கேள்வி கேட்கலாம். யாராவது ஒருத்தர் அந்த சாக்லேட்டை, அதுல இருக்கக்கூடிய இன்கிரீடியண்ட்டை, அதனோட ப்ராசஸ் இன்ஜினியரிங்கை கரெக்டா சொல்லிட்டா உங்க டீனை கூப்பிட்டு இங்க இருந்து ஒரு சௌபாக்கியா வெட் கிரைண்டர் வாங்கி கொடுத்துடலாம். சத்தியமா சொல்ல முடியாது சார், அதெல்லாம் எங்களுக்கு தெரியும் சார், நாங்கள் ஃபுட் டெக்னாலஜி மில்க் சாக்லேட் தயாரிக்கிறது தெரியாதா அப்படின்னு சொல்லலாம். You may know the process may be, but you cannot able to say the exact ingredients what they are doing. Food tech பீப்புளுக்கு வேணா கொஞ்சம் தெரிஞ்சிருக்கும், அதுல மற்ற பீப்புளுக்கு தெரியாது. நம்மெல்லாம் நினைச்சிட்டு இருக்கிறோம், ஏய் நீ கொஞ்சம் நக்கிக்கோ நான் கொஞ்சம் நக்கிக்கிறேன் இப்படிலாம் அட்வர்டைஸ் பண்றான், அது என்ன சாஃபனிங் ஏஜென்ட் சேர்த்திருப்பான், வாய்க்குள்ள வெடிக்குது, கலர் கலரா இருக்கு, காதலை தெரிவிக்க இதை விட பெட்டரான ஒரு சாக்லேட் இருக்குமா நினைச்சிட்டு இருக்கலாம். நண்பர்களே, அதுல ஒரு விஷயம் நல்லா தெரிந்து கொள்ளணும். அதுல இருக்கக்கூடிய இனிப்புங்கிறது வெறும் ஒயிட் சுகர் கிடையாது, அது ஹை ஃப்ரக்டோஸ் கார்ன் சிரப் தான் அதனோட பேஸே. HFCS அந்த ஹை ஃப்ரக்டோஸ் கார்ன் சிரப் வச்சு தான் அதை கொண்டு வர முடியும். அதுக்கப்புறம் அதுக்கு ஒரு ஸ்மூத்தா இருக்கிறதுக்கு அதனுடைய வெளியில இருக்க டெக்ஸ்சர் எப்படி இருக்கணும், அது உடைக்கும் போது எப்படி இருக்கணும், உருகக்கூடாது, வெயில உருகக்கூடாது, அதுல எப்படி டிஸ்பர்ஸ் ஆகணும், அந்த டேஸ்ட் கடைசி வரைக்கும் உனக்கு எப்படி இருக்கணும், அதெல்லாம் தாண்டி சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் இன்னொரு பீஸ் வேணும்னு கேட்கணும். இது எல்லாத்துக்குமே அதுக்குள்ள இன்கிரீடியன்ட் இருக்கு. அப்படியான எல்லா விஷயங்களும் நமக்கு பாதுகாப்பானதா? கொக்கோ தெரியும், 3% தான் இல்லை, மொத்தம் 100 கிராம் பார்ல 3% தான் கொக்கோ இருக்கும். கொக்கோ பத்தி நிறைய டார்க் சாக்லேட் பத்தி எல்லாம் படிச்சிருக்கோம். கொஞ்சம் பேருக்கு தான் அலர்ஜி, மற்றபடி நல்லதெல்லாம் படிச்சிருக்கோம், அது ஓகே. அது வெறும் 3%. மீதி 97% நமக்கு தேவையா? தெரியாது. என்னன்னு தெரியாம நான் உடனே அந்த நிறுவனத்துக்கு எதிராக பேசுறேன்னு நினைக்க வேண்டாம். இது ஒரு உதாரணத்துக்கு எடுத்து சொல்றேன். இப்படியான பொருட்கள் மிகப்பெரிய அளவுல சந்தைக்குள்ள இருக்கு. வணிகம் இல்லைன்னா நடக்க முடியாது. இந்த வணிகத்துல தான் நானும் இங்க வந்து நிற்கிறேன். அந்த வணிகம் இல்லைன்னா அந்த உலகம் இயங்காது. வணிகம் தான். Profit is not a dirty word. Profit வேணும். எல்லா வேலைகள்லையும் எல்லா விஷயங்கள்லையும் லாப நோக்கில் தான் நடக்கணும். ஆனா அந்த லாபம் அறம் சார்ந்து ஈட்டப்படணும்னா அது கல்லூரி காலத்துக்குள்ளேயே மனசுக்குள்ள ஸ்ட்ராங்கா விதை இருக்கணும். நான் மகிழ்விக்க வேண்டும் என் காதலியை, சந்தேகமே இல்லை. என் தோழனை நான் மகிழ்விக்க வேண்டும். இந்த தோழமையும் காதலோ தோழமையோ அப்பாவோ அம்மாவோ அந்த உறவு மகிழணும் அப்படின்னா அதுக்கு கொடுக்கக்கூடிய பொருள் அவன் காலகாலத்திற்கும் மகிழ்விக்கக்கூடிய, உடலை ஆரோக்கியமாக வைத்துக் கொள்ளக்கூடிய, அந்த நேரத்தில் கொண்டாட்ட மனோபாவத்தை கொடுக்கக்கூடிய பொருளா இருக்கணும்னு தான் யோசிக்கணும்.